நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் அனைவரையும் மகளீர் ம_மகுடம் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்நிகழ்ச்சியானது காத்தான்குடியிலுள்ள ஆளுமை பெண்கள், சாதனை பெண்கள், சுயதொழில் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பெண்களை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்வதற்காக இந்நிகழ்ச்சியானது தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இன்றும் கூட காத்தான்குடியைச் சேர்ந்த ஒரு ஆளுமை பெண்மணியுடன் நாம் கலந்துரையாட இருக்கின்றோம். அவரை ஆளுமை பெண்மணி என்று கூறுவதை விட சாதனை சிறுமி என்று கூறலாம். ஆம், இவ்வருடம் புலமை பரிசில் பரீட்சையில் அதிகூடிய புள்ளிகளை காத்தான்குடியிலும் மட்டக்களப்பு வலயத்திலும் பெற்று சாதனையை படைத்த சிறுமி ஒருவருடன் தான் நாம் இன்று நேர்காணல் நிகழ்ச்சியினை தொடர இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
ஆம், நான் இன்று உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதோட பல சிரமங்களுக்கு மத்தியில நீங்க எங்களோட இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மிகவும் நன்றிக்குரிய விடயம். உங்களோட பேரு, நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, நீங்க எத்தனை புள்ளிகளை பெற்றீங்கன்னு நீங்க உங்களை பற்றிய ஒரு சிறு தகவலை, ஒரு அறிமுகத்தை நீங்களே கூறினால் நன்றாக இருக்கும்.
என் பேர் வந்து அப்துல் ரஷீத் சுஸ்ரி சிம்ரத். நான் மத்மம மீரா பாலிகா தேசிய பாடசாலையில் கல்வி கற்று வாரேன். நான் இவ்வருடம் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையில 177 புள்ளிகளை பெற்றிருக்கிறேன்.
சந்தோஷம். உங்களோட இந்த வெற்றிக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
முதல்ல அல்லாஹ்வின் அருளும் என் ஆசிரியர்களோட நல்ல முறையான கற்பித்தலும் என் பெற்றோர்களோட ஒத்துழைப்பும் எனது சொந்த முயற்சியுமே.
நிச்சயம். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் வெற்றிக்கு நீங்கள் அதாவது ஒரு வெற்றியை நாம் அடையணும்னு சொன்னா விடாமுயற்சி செய்யணும். அதாவது எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், நாம வெற்றி அடையணும்னு சொன்னா தீராத உழைப்பு வேணும். அந்த வகையில உங்களோட இந்த வெற்றிக்கு நீங்க வந்து எவ்வாறான விசேட முயற்சிகளை மேற்கொண்டீங்க?
ஆசிரியர் வகுப்புல கற்பிக்கிற பாடங்களை அண்டண்டு படிச்சு கொள்ளுவன்.
வேற என்ன விசேடமாக நீங்க வேற என்ன மாதிரி கையாளுவீங்க?
அத்தோட எனக்கு தெரியாத விடயங்கள் வந்தா நான் அதை தேடி தேடி படிச்சுக்க முயற்சி செஞ்சுக்குவேன்.
தேடி படித்துக் கொள்வீங்க. முயற்சி செய்யறது நல்ல விஷயம். சரி, உங்களுக்கு என்ன பாடம் பிடிக்கும்?
எனக்கு மிகவும் விருப்பமான பாடம் சுற்றாடல்.
சுற்றாடல் நல்லா பிடிக்கும். அப்ப நீங்க எல்லா விஷயங்களையும் நல்லா மனனம் செய்து கொள்வீங்க. அந்த திறமை இருக்கு உங்கள்ட்ட. அல்ஹம்துலில்லாஹ். சரி, நீங்க வந்து நிறைய படிப்பீங்க, நிறைய பாடங்களை படிப்பீங்க. படிக்கிற நேரங்கள்ல உங்களுக்கு சிரமமா கஷ்டமா இருக்கிற சந்தர்ப்பத்துல அதை நீங்க எவ்வாறு கையாளுவீங்க?
எனது பெற்றோர்கள்ட்ட கேட்டுக்கொள்வேன். அவர்களுக்கும் அது தெளிவில்லாம இருந்தா இணையத்துல தேடி பார்ப்பேன்.
நல்ல விஷயம்.
அதுவும் சரியா புரியலாட்டி அந்த ஆசிரியர்கள்ட்ட கேட்டு தெளிவடைந்து கொள்வேன்.
அந்த விடயத்தை அந்த நேரத்திலே தெளிவுபடுத்திக் கொள்வீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நாம் அவள் அந்த நேரத்திற்கு நாம் தெளிவுபடுத்திக் கொண்டால் அது வந்து நமக்கு அந்த இடத்துக்கே சரியாகிவிடும். என்ன?
ஆம்.
சரி, நல்ல விஷயம் அது.
அதோட வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது கல்வியும் ஒரு நல்ல பழக்கமும் நல்ல பழக்க வழக்கமும் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கிய விஷயம். கல்வியோட சேர்ந்ததுதான் ஒரு நல்ல பழக்க வழக்கமும். இப்ப நீங்க வந்து உங்களோட இந்த கல்வியில புலமை பரிசு பரீட்சையில வெற்றிக்கு கல்வியோட சேர்ந்து உங்களுடைய அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் எவ்வாறு துணை புரிஞ்சிச்சு?
நான் ஆசிரியர் வகுப்புல கற்பிக்க மிகவும் கவனமாக அவதானிச்சிட்டிருப்பேன். அது எனக்கு மிகவும் உதவியாக இருந்துச்சு.
அது தவிர வேற உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்கள், நீங்க இந்த கல்வியை நீங்க இந்த இலக்கை அடையணுங்கிறதுக்காக வேற என்ன நல்ல பழக்க வழக்கங்களை நீங்க கையாண்டு வந்தீங்க?
ஆசிரியர் வகுப்புல வரக்க எழும்பி நின்று மரியாதை செய்வேன்.
ம். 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 நல்ல பழக்கம். இப்படியான விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கையாண்டு வந்து அதோட சேர்த்து நீங்க நல்ல கல்வியிலையும் முன்னிலையில இருக்கிறீங்க. நல்ல விஷயம். இதை தவிர நீங்க படிப்பை தவிர உங்களோட பாடசாலை காலங்கள்ல வேற என்ன துறைகள்ல நீங்க சாதனைகளை படைச்சிருக்கிறீங்க?
பேச்சு சொல்லுதல், கவிதை வாசித்தல்.
கவிதை எழுதுவீங்களா?
கவிதை எழுத மாட்டேன், நல்லா வாசிப்பேன்.
வாசிப்பீங்க. ம்.
நல்லா கிராஃப்டிங் செய்வேன்.
கிராஃப்டிங் செய்வீங்களா? நல்ல விஷயம். இந்த வயசுலயே கிராஃப்டிங் எல்லாம் பழகிருக்கிறீங்க.
சதுரங்கம் நல்லா விளையாடுவேன்.
ம்.
அதோட ரூபி கியூப் மிகவும் வேகமாக செய்வேன்.
செய்வீங்களா? அப்ப நீங்க சின்ன காலத்துல இருந்தே அந்த கணித பாட சம்பந்தப்பட்ட அறிவு உங்களுக்கு நிறைய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்க எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு இலக்குல நீங்க இருப்பீங்க. நாங்களும் dua செஞ்சு கொள்றோம். அதோட உங்களுக்கு வந்து இப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்களா? உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நீங்க எப்படி நீங்க இந்த படிப்புலையும் கவனம் செலுத்திட்டு அதோட வேற துறைகள்லையும் கவனம் செலுத்திட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட நீங்க எப்படி அவங்களோட முகாமைத்துவத்தை ஒரு நல்ல ஒரு தொடர்பாடலை நீங்க எப்படி மேற்கொண்டு வாரீங்க?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்மாரோட நல்லா இருக்க மிச்சம் விருப்பம். அப்படியும் சில நேரங்களில் சண்டை வந்தால் அவங்களோட சண்டை பிடிக்கிறல்ல, அப்படியும் சில நேரங்களில் சண்டை வந்தால்
சண்டையெல்லாம் பிடிப்பீங்களா? ம்.
நானே போய் சமாதானமாகி.
நல்ல விஷயம். ஓ, நல்ல விஷயம் தானே. இப்படியான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள்ட்ட இருக்கிற சுத்தி நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிறீங்க. ஒரு விட்டு கொடுக்குற மனப்பாங்கு உங்கள்ட்ட நிறைய இருக்குது. அது போல இப்ப சொல்லுவாங்க தானே, நிறைய நண்பர்கள் இருந்தா படிக்க இயலாது, மார்க்ஸ் எடுக்க இயலாது அப்படிலாம் சொல்லுவாங்க தானே. அப்ப நீங்க எப்படி இந்த நண்பர்களோடையும் நீங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்துட்டு படிப்பையும் நீங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு இலக்கு அடைஞ்சிருக்கிறீங்க, இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு முதல்ல அல்லாட அருளும் இருந்துச்சு எனக்கிட்ட.
நிச்சயமா. சந்தோஷம். அதோட நீங்க இப்ப நீங்க வந்து உங்களோட ரிசல்ட் வந்து வெளியாகி இருக்கு. அந்த தருணத்துல நீங்க நினைச்சிருப்பீங்க நான் நல்ல ஒரு புள்ளியை பெற்றிருப்பேன்னு. ஆனா அது இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும்னு நீங்க அல்லாஹ்வோட உதவியை தவிர நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இந்த டைம்ல அந்த சூழ்நிலையில நீங்க எவ்வாறு உணர்ந்தீங்க? அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மிகவும் மகிழ்ச்சியான உணர்வை தந்துச்சு எனக்கு அந்த டைமில்.
ம்.
ம்.
அதோட நான் அல்லாஹுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன்.
யார்கிட்ட சொன்னீங்க முதல் முதலா எனக்கு இந்த மாதிரி மார்க்ஸ் கிடைச்சிருக்குன்னு
எனது பெற்றோர்கிட்ட முதல்ல சொன்னேன்.
சொன்னீங்க? ம். வேற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட உற்றார் உறவினர்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பீங்கன்னு, எல்லாருக்கும் கால் எடுத்து நான் இப்படி நான் நல்ல ரிசல்ட் ஒன்று எடுத்திருக்கேன்னு சொல்லியிருப்பீங்க. சந்தோஷமா உணர்ந்திருப்பீங்க என்ன. அது போல உங்களோட பாடசாலை வாழ்க்கையில வந்து நீங்க முதல் முதலா ஒரு பெரிய ஒரு சாதனையை நிலைநாட்டியிருக்கிறீங்க. இன்னும் நீங்க நிறைய சாதனைகளை நிலைநாட்டுறதுக்கு நேரங்கள் இருக்குது. அந்த வகையில நீங்க இந்த பாடசாலையில கற்கின்ற காலங்கள், அதாவது கிரேட் 4, 3 இப்படியான காலங்கள்ல உங்களோட வகுப்புகள்லயோ இல்ல பாடசாலையிலயோ நீங்க வந்து சந்தோஷமா உணர்ந்த தருணம், அதாவது உங்களால மறக்க முடியாம இருக்கிற அந்த தருணத்தை எங்களோட ஷேர் பண்ணுங்க, சுவாரஸ்யமாய்க்கும்.
எனது பாடசாலையில் நடந்த இல்ல விளையாட்டு போட்டியில கயிறடித்தல்ல பங்கு பற்றி எமது இல்லத்திற்கு 2ஆம் இடத்தை பெற்றுக் கொடுத்தது.
ஆஹா.
அத்தோட பாடசாலையில நடைபெற காலை கூட்டங்கள்ல அனௌன்சிங் பேச்சு போன்றவற்றில் பங்கு பற்றுறது.
அப்படியா? அப்ப எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாளராக மாறத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோட அப்ப நீங்க காலை கூட்டங்கள்ல எல்லாம் வந்து நிறைய பேச்சுக்கள்லாம் பேசுவீங்களா?
ஓ
அப்ப விளையாட்டுலயே உங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கா?
ஓ
நல்லா விளையாடுவீங்களா? என்ன விளையாட்டு பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு சதுரங்கம் விளையாட மிச்சம் விருப்பம்.
அது வந்து மூளைக்கு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும். அது தவிர வேற என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
அது விளையாடலாட்டி நான்
கல்வியோட சேர்ந்தது ஒன்றுதானே விளையாட்டும் என்ன? விளையாட்டும் கல்வியும் பின்னி அதாவது நம்மளோட உடல் வந்து உற்சாகம் இருந்தா தான் கல்வியும் நமக்கு சிறந்ததாக இருக்கும். வேற என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ரூபிக் கியூப் செய்வேன்.
ம்.
மற்றும் வெளியே போய் பீச்சுக்கு போய் அந்த மாதிரி.
உங்களுக்கு என்ன டீச்சரை உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு பொதுவாகவே அனைத்து ஆசிரியர்களையும் பிடிக்கும். தரம் 1இலிருந்து தரம் 5 வரை கற்பித்து தந்த அனைத்து ஆசிரியர்களையும் பிடிக்கும். தரம் 1, 2இல் கற்பித்து தந்த சிந்துஜா ஆசிரியை, தரம் 3, 4இல் கற்பித்து தந்த ஹபீபா ஆசிரியை, தரம் 5இல் கற்பித்து தந்த புஷ்பராஜா ஆசிரியர் மற்றும் பிரத்யேக வகுப்பு கற்றுத்தந்த அனிசா ஆசிரியை மற்றும் எனது பாடசாலையின் அதிபர் மற்றும் பிரதி அதிபர்களையும் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ம். ம். இந்த வேளையில உங்களோட ஆசிரியர்கள் இதை பார்த்து கொண்டிருந்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்காக துஆவும் செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து அதாவது படிப்புன்னு சொல்லக்குள்ள நீங்க சொல்றீங்க இந்த எங்களோட பாடல்ல வந்து ஆசிரியர்கள் தான் கூடுதலாக கவனம் செலுத்துறாங்கன்னு, அதோட உங்களோட சுய முயற்சியும் கூட இருக்குன்னு சொல்றீங்க. அதோட உங்களோட பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு தெரியாத விடயங்கள் வந்தால் உடனே தேடி தந்துடுவாங்க.
ம்ஹும்.
மற்றும் பிரத்யேக வகுப்புக்கு நேரத்துக்கு ஏற்றி செல்வது, அங்கிருந்து மீண்டும் வீடு திரும்புவது அனைத்து விடயங்களிலும் மிகவும் ஆதரவாக இருந்தார்கள்.
கவனமாக இருப்பார்கள். அது ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு என்ன. அது மிகவும் நன்றி, அது நல்ல விஷயம். அதோடு நீங்க வந்து வேற என்ன புத்தகங்கள் வாசிப்பீங்களா?
நான் தரம் 2இலிருந்தே காத்தான்குடி பொது நூலகத்தில் அங்கத்தவராக இருக்கிறேன். அதனால் அங்கு சென்று கதை புத்தகங்களை அதிகம் எடுத்து வாசிப்பேன். அது எனக்கு
வாசிப்பீங்க நல்லா. வாசிப்பு என்பது ஒரு மனிதனை பூரண மனிதன் ஆக்குமே. அந்த வகையில நீங்க நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருக்கிறீங்க. அதுவும் நீங்க இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய காரணம். அதாவது நாம எவ்வளவுக்கு நிறைய புத்தகங்களை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அறிவு வந்து ஆற்றலும் விருத்தி அடையும். அது நல்ல விஷயம். கூறுங்க. புத்தகங்கள் வாசிப்பீங்க, கதை புத்தகங்களை வாசிப்பீங்க, ஸ்டோரி புக்குகள் வாசிப்பீங்க. வேற எப்படியான புத்தகங்கள் வாசிப்பீங்க? யார்கிட்ட கதை புத்தகங்கள் அதிகமா வாசிப்பீங்க?
அரிச்சந்திரன் கதைகள், பீர்பால் கதைகள், பராக்
வரலாற்று கதைகள் அப்படிலாம் படிப்பீங்க.
வரலாற்று கதை.
நல்ல விஷயம். அது போல இப்ப நீங்க நிறைய நல்ல விஷயங்களே சொல்லிட்டு வாரீங்க. சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கேன். ஒரு மனுஷனுக்கு வந்து, ஒரு மனிதனுக்கு வந்து வெற்றிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அதே போல தோல்வியும் ஒரு மனிதனுக்கு இருக்கு. தோல்விதான் வெற்றின்ற ஏணிப்படி. அந்த நேரங்கள்ல நீங்க எப்படி உங்களுக்கு தோல்விகள் அல்லது பரீட்சையில குறைவான புள்ளிகளை அப்படி நீங்க கிடைச்சிருந்தா நீங்க எவ்வாறு அந்த நேரத்தை கையாண்டிருக்கிறீங்க?
நான் அதை என் மனசை சமாதானப்படுத்தி கொள்ளுவேன். அத்தோட இனிமேல் இந்த பிள்ளையை விடக்கூடாண்டு நான் சிந்தித்துக் கொள்ளுவேன்.
சிந்தித்துக் கொள்வீங்க. இதை விட நாம் இன்னும் சாதிக்கணும் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு அதிகரிச்சிருக்கும். அந்த தோல்வியை உங்களுக்கு ஒரு வெற்றி படியா இருந்திருக்கும்னு சொல்றீங்க. நல்ல விஷயம். அது போல நீங்க வந்து வெற்றிக்கு பிறகு, இந்த வெற்றிக்கு பிறகு வந்து உங்களோட இலக்கு என்னவாக இருக்கின்றது? இந்த வெற்றிக்கு பிறகு, அதாவது இந்த 5ஆம் தர புலமை பரிசை பரீட்சையில நீங்க ஒரு நல்ல ஒரு இடத்துல புள்ளிகளை பெற்று சாதனையை நிலைநாட்டியிருக்கிறீங்க. அடுத்த கட்ட முயற்சி உங்களோட என்னதாக இருக்கு?
தொடர்ந்து முயற்சி செய்து நல்ல பெருகற்றுகளை எனது பாடசாலைக்கு பெற்றுக் கொடுப்பதே எனது இலக்காகும்.
நல்ல விஷயம். அது போல நீங்க வந்து சொல்லுங்க, உங்களோட எதிர்காலத்துல, நீங்க ஒரு எதிர்காலத்துல ஒரு லட்சியம், உங்களோட கனவு என்னதா ஒரு வரணும்? என்ன ஒரு டாக்டராவா, இல்லை இன்ஜினியராவா, இல்லை ஒரு டீச்சரா, எப்படி வரணும்னு உங்களோட ஆசை?
நான் ஒரு சிறந்த நட்பிரஜையாகவும் ஒரு சிறந்த நிர்வாக அதிகாரியாக ஊருக்கு சேவையாற்றுபவராக வர வேண்டும் என்பதே எனது இலட்சியமாகும்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோட இலட்சியம் துவா, இன்ஷா அல்லாஹ் உங்களோட இலட்சியம் வந்து நிறைவேறதுக்கு நாங்களும் dua செஞ்சு கொள்றோம். அடுத்தது வந்து நான் உங்கள்கிட்ட இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து உங்களை போல இருக்கிற மாணவர்களுக்கு, அடுத்த வருடம் இந்த பரீட்சையை எழுத இருக்கிற மாணவர்களுக்கு நீங்க என்ன ஆலோசனை, நீங்க ஒரு மாணவி, அதாவது அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவி என்ற வகையில கூற விரும்புறீங்க?
அண்டாண்டு படிக்கிற பாடங்களை அண்டாண்டு படிச்சு கொள்ளுங்கன்னு சொல்றேன்.
அதான்.
அத்தோட பாடசாலையில் நடக்கிற மேலதிக பரீட்சைகளுக்கு சமூகம் அளிக்காம விடாம என்ன பரீட்சை இருந்தாலும் படிக்கலைன்னாலும் புள்ளைய பற்றி சிந்திக்காம அந்த பரீட்சைக்கு போகணும்.
இந்த நேரத்துல எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னா, டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க தானே. இப்ப நீங்க புலமை பரிசில் பரீட்சைன்னு சொல்லக்குள்ள பொது அறிவு படிச்சிருப்பீங்க, சுற்றாடல் படிச்சிருப்பீங்க, கணிதம், நுண்ணறிவெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு யுக்திகள் இருக்குன்னு தானே. அதை நீங்க எவ்வாறு நீங்க இலகுவான முறையில படிச்சீங்க? எங்கட எதிர்காலத்துல எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களும் அந்த டிப்ஸை யுக்திகளை கையாண்டு எழுதுவாங்க, சாதனைகளை நிலைநாட்டுவாங்க. என்ன மாதிரி அந்த இலகுவாக எப்படி கற்றீங்கன்னு சொல்லுங்க.
நான் அதிகாலையில் எழும்பி மனனமாக்குறதுக்குண்டே அதிகாலையில் எழும்புவேன்.
அதிகாலையில வந்து மனநம் வந்து கூடுதலாக மனநமிட்டுக் கொள்றதுக்கு ஒரு நல்ல நேரம் என்ன?
அத்தோட வானவில் நிறங்களை மனனமாக்கி கொள்றதுக்கு நான் வந்து ஊதாரி கழுதை யாரே நீ பயப்படாதே மன்னன் செத்து விட்டான் சிரித்து விடு என்ற யுக்தியை பயன்படுத்தி கொண்டேன். அத்தோடு பண்டைய ராசதானிகளை மனனம் விட்டுக் கொள்வதற்கு அந்த பொல்லாத தடித்த யானை குட்டி கடுமையாக கோபித்தது என்ற
எனக்கு ஞாபகம் வருது, அந்த டைம்ல நான் படிக்கக்குள்ள இப்படித்தான் பாடமாக்குறது. எனக்கு அந்த பழைய ஞாபகம் வருது. ரொம்ப சந்தோஷம். நல்ல பல கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் நீங்க எதிர்காலத்துல இதை விட நிறைய சாதனைகளை நிலைநாட்டணும். ஊருக்கும் நாட்டுக்கும், அதாவது நீங்க படிக்கிற பாடசாலைக்கும் நல்ல பேரை நல்ல இலக்குகள் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நானும் அல்லாஹ் பிரார்த்தித்துக் கொள்றேன். ஆம் நேர்களே, எங்களோட சிறுமி வந்து ரொம்ப அழகா வந்து அவங்களோட படிப்பை இப்படி அவங்களோட துறையில என்ன விதமாக சாதித்தாங்க என்று மிகவும் அழகா சொன்னாங்க. இப்ப நாங்க வந்து எங்களோட சிம்ரத் உம்மாட்டே நாங்க வந்து சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் எங்களோட அதே ஸ்க்ரீன்ல வந்து அவங்கள கனெக்ட் பண்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சிம்ரத் உம்மா, நீங்க சொல்லுங்க, உங்களோட மகள்ல வந்து அந்த மார்க்ஸை நீங்க முதல் முதலாக நீங்க கேள்விப்பட்ட போது உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
மார்க்ஸை பார்த்த உடனே அல்ஹம்துலில்லா பாஸ் பண்ணிட்டா பிள்ளை என்ற மனநிலையெல்லாம் இருந்தேன். பாஸ் பண்ணினா போதுமண்டு. ஆனால் ஆசிரியர்கள் அவையை பற்றி சொல்லியிருந்தா அவ நல்ல ஸ்கோர் பண்ணுவாண்டு. நீ மார்க்ஸை பார்த்ததுக்கு பிறகு தான் உணர்ந்தன்மையா ஆசிரியர் அவையில நம்பிக்கை வச்சிருந்திருக்காங்கண்டு. மிகவும் சந்தோஷமா இருந்தது. முதல் இறைவனுக்கு நன்றியை செலுத்தி கொண்டேன் நான்.
தாயின்ற ரீதியில அது இந்த உலகத்துல கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அதாகத்தான் இருக்கும்.
ஒரு யா.
நீங்க சொல்லுங்க, எப்படின்னு சொன்னா இவங்களோட படிப்பு விஷயங்களுக்கு உங்களோட வீட்டு சூழ்நிலையில எவ்வாறு தயார்படுத்தி கொடுத்தீங்க? அநேகமாக நிறைய பிள்ளைகளுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஊக்கம் இருக்கும், அவங்களோட வீட்டு சூழல் அதுக்கு அதுக்கு தடையா இருக்கும். அதை எப்படி அமைச்சு கொடுக்குறங்கிறதும் இப்ப இருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து தெரியறதில்ல. அப்ப நீங்க உங்களோட மகளை எந்த முறையில கல்வியை என்ன மாதிரி படிமுறைகளோட அவக்கு வந்து இந்த கல்வி நடவடிக்கைகள் உங்களோட வீட்டு சூழ்நிலையில எவ்வாறு அமைச்சு கொடுத்தீங்க?
எங்களோட வீட்டு சூழல் எப்படி என்றா, இப்போ 3 பேர் எனக்கு பிள்ளைகள் வந்து 3 பேருக்கு 3 மேசை போட்டு 3 கதிரை போட்டு அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு இடம் கொடுப்பேன், அவங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இப்போ அவங்க வந்து அவங்க அது அவங்களே இருந்து அவங்களே அந்த அந்த இடத்துல இருந்து அவங்க படிப்பாங்க, விரும்பின நேரம் படிப்பாங்க, விரும்பின நேரம் இப்போ விளையாடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாத அமைதியான சூழலா இருக்கும் எங்களோட வீடு வந்து. டிவி சத்தம் அப்படி அதுகள் இரியாது. அவைக்கு ஒழுங்குபடுத்தி நாங்கள் கொடுப்போம். இப்போ சுபவில் எழும்பினாலும் அவ போய் அந்த இடத்திலிருந்து லைட் போட்டு படிக்கிற மாதிரி யாருக்குமே டிஸ்டர்ப் இல்லாம அவ இருந்து படிப்பாவும். அப்படி ஒரு
இவங்களுக்கு சகோதரங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அவங்களும் இவங்களோட கல்வி நடவடிக்கைகளை பங்களிப்பு ஆதரவு கொடுத்தாங்களா?
ஓ, ஆதரிப்பு கொடுத்தாங்க. அவங்க பிள்ளை தங்கச்சி எக்ஸாம் எழுதுறான்னு அவங்களும் சில விஷயங்களை விட்டு கொடுத்தாங்க.
நல்ல விஷயம். உதவிகள் செய்வாங்க. சந்தோஷம். இறுதியாக நான் நேரம் குறைவாக இருக்கிறதால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க வந்து ஒரு தாயா ஒரு உம்மாவா இந்த சமூகத்துக்கு இவ போல நிறைய பிள்ளைகள் இந்த நம்மளோட ஊர்ல சாதனைகளை நிலைநாட்டணும். நீங்க வந்து இருக்கிற தாய்மார்களுக்கு என்ன ஒரு அறிவுரையோ ஆலோசனையோ நீங்க கூற விரும்புறீங்க?
நிச்சயமாக இந்த பரீட்சையை வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு சுமையா பாக்குறது அவ்வாறு இல்லை. அதாவது பிள்ளைகளுக்கு வந்து சொந்த முயற்சி தான் உண்மையிலே. இவட வெற்றிங்கிறது இவட சொந்த முயற்சி இல்லை. நான் அதிகமாக வந்து ஈடுபடாவிட்டாலும் நான் ஒரு வேலைக்கு போற ஒரு தாய், அவட சொந்த வேலைக்கு போறதா அவ இவட சொந்த முயற்சி.
வேலைக்கு போறீங்க.
அவ இருந்து படிப்பா, வீட்டுல படிக்கக்கூடிய ஒரு ஆள், சுயமா படிக்கக்கூடிய ஒரு ஆள். அடுத்தது வந்து நிறைய நான் அழுத்தம் கொடுக்க மாட்டேன், படிங்க மாள் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறல. இப்போ சோர்வா இருக்கிற டைம்ல உடனே நாங்க வந்து படிக்க வேணாம்னு உடனே தூங்க வச்சிருவேன், உடனே பீச்சுக்கு கூட்டி போவேன், அப்படி செய்வேன். அதாவது தாய்மார் என்னன்னா அந்த அழுத்தம் கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு, படிக்கிற சூழலை ஏற்படுத்தி கொடுத்து இலகுவான முறையில பிள்ளைகளை வந்து கல்வி கற்கிறத ஆர்வத்தோட கற்கிற மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணி கொடுத்தா சரி.
இலகுவான முறையை அமைச்சு கொடுப்பீங்க.
அதிகமான பிரத்திய ஒப்புகளுக்கெல்லாம் அனுப்பி பிள்ளைகளை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணாம ஒப்பிடாம அவங்க இந்த ஸ்கூல்ல நடக்கிற படிப்பிக்கிறதே அந்த அதிகமா போதும், பிரத்யேக ஒன்றுக்கு போனா போதும் நிறைய.
மற்ற மாணவர்களோட ஒப்பிடுறது நிறைய இஷ்யூ வந்து இந்த புலமை பரீட்சையால நிறைய மாணவர்கள் மனரீதியாக பாதிக்கப்படுறாங்க.
ஓ ஓ அது ஓ அதாவது நாம் அந்த தாய் தான் அது அவங்களுக்கு பக்கபலமா தாய் தகப்பன் தான் இருக்கணும்.
அப்படியெல்லாம் நிறைய இதாகுது.
இதுல வந்து அவங்க சோர்வடைஞ்சு போகாம ஒரு பிள்ளைய வளர்ந்த உஷாரா.
நல்ல விஷயம். நீங்க இப்போதான் கூறுனீங்க நீங்க வேலைக்கு செல்றீங்கன்னு சொல்லி, அந்த வேலை பளுவோடையும் நீங்க உங்களோட மகளையும் நல்ல முறையில வழி நடத்தி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ம் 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 ம்
நல்ல விஷயம்.
ம் ம்
இது போல இருக்கிற தாய்மார்களும் இந்த வழிமுறைகளை கையாண்டு அவங்களோட பிள்ளைகளை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நான் வேண்டிக் கொள்றேன். அதோட உங்களோட மகளுக்கும் நான் dua செஞ்சு கொள்றேன். இவங்க எதிர்காலத்துல நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை நாங்கள் கூறிக்கொள்றோம்.
ம் ம்
அத்தோட வந்து நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நல்ல கருத்துக்களை எங்களோட பிள்ளைகளுக்கு தாய்மார்களுக்கெல்லாம் கூறியிருக்கிறீங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ம் நன்றி. மிகவும் இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கியதுக்கு டலன் மீடியாவுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. சுஸ்ரீ சிம்ரத் வந்து கல்வியில மட்டுமில்ல ஏனைய பல துறைகளையும் நிறைய சாதனைகளை படைச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க நிறைய சான்றிதழ்கள், மெடல்ஸ், சின்னங்கள்லாம் பெற்றிருக்காங்க. நாங்க முதல்ல வந்து அவங்க சான்றிதழ்கள்ல என்னென்ன துறைகள்ல சாதனை படைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
இது நான் வந்து எனக்கு ஸ்கூலால தந்தது புலமை பரிசில் பரீட்சையில 177 புள்ளிகளை பெற்றதுக்காக. இது வந்து அண்மையில நகரசபை காத்தான்குடி நகரசபையால நடத்தப்பட்ட ஒரு குறுக்கழுத்து போட்டியில தேசிய வாசிப்பு மாதத்துக்காக நடத்தப்பட்ட குறுக்கழுத்து போட்டியில பங்கு பற்றி முதலாம் இடத்தை பெற்றதுக்காக எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து நான் ஆங்கில பிரத்திய வகுப்புக்கு சொல்றதுக்கு
பிரத்யேக வகுப்புல நீங்க எக்ஸாம்ல நல்ல மார்க்ஸ் எடுத்ததுக்காக உங்களுக்கு கிடைச்சது.
ஃபர்ஸ்ட். இது வந்து எங்க ஸ்கூல்ல இல்ல விளையாட்டு போட்டியில பங்கு பற்றி கைரடித்தல்ல பங்கு பற்றி இரண்டாம் இடத்தை பெற்றதுக்காக கொடுத்தாங்க. இது வந்து எங்க ஸ்கூல்ல நடந்த இங்கிலீஷ் ஃபெஸ்டிவல்ல ஸ்டோரி டெல்லிங்ல ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக கொடுத்தாங்க. இது வந்து கிட்ஸ் அத்லெட்டிக்ஸ் விளையாட்டு போட்டியில பங்கு பற்றி கோட்டை மட்டத்துல முதலாம் இடத்தை பெற்றதுக்காக கொடுத்தாங்க. இல்ல சில்ட்ரன்ஸ் டேல ஒரு ஸ்பீச் கன்சர்ட் ஒன்று செஞ்சதுல அதுல நான் பங்கு பற்றி ஸ்பீச் ஒன்று செஞ்சேன், அதுக்காக எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து கிட்ஸ் அத்லெட்டிக்ஸால விளையாட்டு போட்டியில
விளையாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கிறீங்க.
அதோட சேவிங் சூப்பர் மார்க்கெட்டால நடத்தப்பட்ட ஒரு காம்படிஷன்ல பங்கு பற்றினதுக்காக எனக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
நிறைய எடுத்திருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
இது வந்து கிரசன்ட் இன்ஸ்டிடியூட்டால தவணை பரீட்சை ஒன்றுல ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக கொடுத்தாங்க. இது வந்து நகர சபையில ஒரு இலவச கிராஃப்டிங் வகுப்புக்கு போனேன். அங்க எனக்கு கிராஃப்டிங் 6 மந்த் கிராஃப்டிங்கை ஃபினிஷ் பண்ணினதுக்காக கொடுத்தாங்க இந்த சர்டிஃபிகேட். இது வந்து ஸ்கூல்ல சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் அந்த இதுல இருக்கிறதுக்காக எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைச்சது.
நிறைய சான்றிதழ்கள் பெற்றிருக்கிறீங்க. இந்த சின்ன வயசுலயும் இவ்வளவு சான்றிதழ்கள் ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
இது கிரசன்ட் இன்ஸ்டிடியூட்ல இன்னொரு தவணை பரீட்சையில ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக கொடுத்தது. இது வந்து ரீடிங் மந்த்ல ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக கொடுத்தது. இது வந்து நர்சரியால கொடுத்தது.
நர்சரி கடைசியில வச்சிருக்கீங்களே.
இதுவும் நர்சரியால தந்ததுதான்
இது குர்ஆன் மதரசாவல்.
குரான் மதரசால.
நிறைய சாதனைகளை படிச்சிருக்கிறீங்க, பல துறைகளையும் சேர்ந்து நிறைய சான்றிதழ் எடுத்திருக்கிறீங்க. இது தவிர அவங்க எடுத்த கப்ஸ், மெடல்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன யோசிக்கிறீங்களா? இதெல்லாம் என்னோடது இல்லை, இதெல்லாம் சிம்ரத் தான். அவங்க வந்து சான்றிதழ்கள் மட்டுமில்ல, நிறைய மெடல்ஸ், கப்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. நாங்க அவங்கள்ட்டயே ஒன்று ஒன்றா கேட்போம். எங்க வச்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கொடுப்போம். சொல்லுங்க, இது என்னத்துல நீங்க எடுத்தீங்க?
கிரசன்ட் இன்ஸ்டிடியூட்ல தவணை பரீட்சையில 2ஆம் இடத்தை பெற்றதுக்காக எனக்கு கொடுத்தது இது.
இதை வந்து எதுக்கு எடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
இது வந்து நகரசபையில நடத்தப்பட்ட அந்த குறுக்கழுத்து போட்டியில ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்தது. இது வந்து மதரசாவால வெளியாகினத்துக்கு இந்த சீல்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து கிரசன்ட் இன்ஸ்டிடியூட்ல நடந்த தவணை பரீட்சையில ஃபர்ஸ்ட் வந்துக்காக கொடுத்தது.
சிம்ரத் வந்து சின்னத்திலேயோ நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இது மிகவும் அவங்களோட வயசுக்கு லோட் கூட அவங்களோட திறமையை வந்து இது வந்து சமூகத்துக்கு அழகாக எடுத்து காட்டுது ஒரு விஷயமா இருக்கு.
இது வந்து கிரசன்ட் இன்ஸ்டிடியூட்ல இன்னொரு முறை தவணை பரீட்சையில ஃபர்ஸ்ட் வந்துக்கு கொடுத்தது. இது வந்து ஸ்கூல்ல தேசிய வாசிப்பு மாதத்துல ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு வந்தேன்.
மெடல்ஸ் இருக்குது.
இது வந்து நான் ஸ்காலர்ஷிப்ல 177 எடுத்ததுக்காக.
அதை நீங்க கழுத்துலேயே போடலாம். ஸ்காலர்ஷிப்ல வந்தவங்களுக்கு 177 எடுத்ததுக்காக இந்த மெடல்ஸ் கொடுத்துருக்காங்க.
இது வந்து நர்சரி கன்சர்ட்ல கொடுத்தது.
நர்சரி கன்சர்ட்ல எடுத்து முதல் முதல்ல எடுத்த மெடல். சரி. எங்களோட சிம்ரத் வந்து நிறைய சர்டிஃபிகேட்ஸ், நிறைய மெடல்ஸ், நிறைய கப்ஸ் எல்லாம் சின்னங்கள் எடுத்திருக்காங்க. சந்தோஷம். பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைகள், நீங்களும் எங்களோட சிம்ரத்தை போல நல்ல முறையில் அவங்க சொன்ன மாதிரி யுக்திகளை, ஆலோசனைகளை நீங்களும் ஒரு பாடமாக எடுத்து ஆலோசனையாக எடுத்து எதிர்வருகின்ற காலங்களில் நீங்களும் இப்படியான சாதனைகளை நிலைநாட்டணும்னு சொல்லி எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பாக நானும் வேண்டிக் கொள்கின்றேன். அத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சியை நிறைவடைய செய்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது. மீண்டும் ஒரு மகளீர்_மகுடம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகின்றேன். நன்றி.